கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, நேற்று முன்தின தினத்திலிருந்தே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பூதாகரமாக வெடித்து கொண்டிருக்கிற Evangeline paul dinakaranஉடைய உருட்டு. இந்த உருட்டு போயிட்டே இருக்கு. பட்டு இவங்க அந்த உருட்டை இங்கே ஹிந்திலையும் உருட்டியிருக்காங்க. ரெண்டையும் நாம் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டல்ல தங்கியிருந்தோம். ஆண்டவர் லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு காரையும் வாங்கி கொடுத்தார்.
ஒரு
है।
When we landed in Canada, we did not have a house of our own.
जब हम कनाडा पहुंचे तो उस समय वहां हमारा अपना खुद का मकान नहीं था।
We had to stay in a hotel.
हमें एक होटल में रुकना पड़ रहा था।
We had to spend a lot.
हमें बहुत पैसा खर्च करना पड़ रहा था
And we could not get a loan for a house even.
और यहां तक कि हमें घर के लिए एक लोन भी नहीं मिल रहा था।
But then God miraculously made a way for us to get a loan for our house.
लेकिन तब परमेश्वर ने अद्भुत तरीके से हमारे घर के लिए ऐसा रास्ता निकाला कि हमें एक लोन मिल पाया
God gave us a beautiful house.
और परमेश्वर ने हमें एक सुंदर सा मकान दिया।
It was like a dream for us.
ये तो मानो हमारे लिए एक स्वप्न की तरह था
A beautiful car was given by God.
और बहुत ही सुंदर कार भी परमेश्वर के द्वारा हमें दी गई।
One night, an angel appeared in my dream, and do you know what he said to me?
एक रात को परमेश्वर का दूत स्वप्न में मेरे पास प्रकट हुआ और मालूम उसने मुझे स्वप्न में क्या कहा?
Evangeline, hurry up. Just tell me what kind of car you want.
उसने कहा, इवेंजलिन जल्दी करो,
இங்கிலீஷ்லேயும் உருட்டியிருக்காங்க, ஹிந்திலையும் உருட்டியிருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் அப்பாவி ஜனங்கள் இப்படி ஒரு என்ன சொல்கிறது, இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், தசம் பாகத்தை கொடுத்தால் ஆசீர்வாதம், இப்படி நிறைய காரியங்களை வேதத்தை வச்சு உருட்டினதுனால ஏழை வாழைகள் மற்றும் கிறிஸ்துவ வந்து ரொம்ப அதிகமாக நேசிக்கிறவங்க, அதிகமாக அன்பு செலுத்துறவங்க என்ன பண்ணுன்னா, ஒரு என்ன சொல்றது, ஒரு புறாவை போல் கபரற்றவர்களாக என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு அள்ளி கொடுத்தது நிமித்தமாக அவங்களுக்கு கோடிக்கணக்கில் சொத்துக்கள் மதிப்புகள் அதிகமாயிடுச்சு. இப்போ எல்லாம் ஓட்டாண்டி ஆக்கியாச்சு. கிறிஸ்துவ விசுவாசிகள்லாம் இப்போ ரொம்ப கஷ்டப்படுதாங்க. பல வேறு பார்த்தீங்க அப்படின்னா கடனோடு கூட பயணிக்கிறாங்க. பலர் கஷ்டப்படுதாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்கு யாரும் இல்லை, நாதியற்று இருக்கிறாங்க. பலர் கடனோட விசுவாசிகளை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சபையிலையும் பார்த்தீங்கன்னா கடனோட பிரச்சனைகளோடு கூட பயணிக்கிறாங்க. இவங்க கனடா நாட்டில் வீடு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டினாங்க. சரி, தமிழில் தான் உருட்டிருக்கீங்க அப்படின்னு பார்த்தா ஹிந்தியில் போய் உருட்டிருக்காங்க. ம் அப்போ பாருங்க, இப்போ வந்து நம்முடைய சன் டிவி நிறுவனர் ஒன்று பேசுவார், அதை பார்த்துட்டு வந்துடலாம்.
எங்க போனாலும் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்ல பேசுறார், திருக்குறள் பேசுறார். இதே கர்நாடகாவுக்கு போனா கன்னடத்தில் பேசுறார், கேரளால போனா கேரளால மலையாளத்தில் பேசுறார், ஆந்திராவுக்கு போனா தெலுங்குல பேசுறார், இந்த வெஸ்ட் பெங்கால் போனா அங்க போய் பெங்காலி பாஷையில பேசுறார். அதாவது எங்க ஊர்ல ஒரு சொல்லுவாங்க, அதாவது கோழி பிடிக்கிற வந்து பொ பொ பொன்னு கோழி கூப்பிடுவானா. கோழி நினைக்குமா, ஆஹா நம்ம மாதிரி பேசுறானே நமக்கு நண்பர் நினைவான். அவனுக்கு தெரியும், அப்பதான் தெரியுமா அவன் கோழி வறுத்து சாப்பிடுவதற்காக அந்த கோழி பாஷையிலே பேசினான் என்பது. அதே போலதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது.
ஜி அவர் வந்து என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ்ல திருக்குறளை சொல்றாரு, கன்னடாவுக்கு போனா கன்னட பாஷையில பேசுறாரு, ஒவ்வொரு பாஷையும் பேசுறாரு. எதுக்காக பேசுறாரு அப்படின்னு சொன்னா, சில காரியங்கள் உள்ளான காரியங்கள் இருக்கிறது. என்ன, இங்க வந்தா தமிழ்நாட்டுல வந்தா துப்பார்க்கு துப்பாயே அப்படிங்கிற மாதிரி எதையாவது ஒரு திருக்குறளை வச்சு உருட்டுவாரு. அந்த திருக்குறளை அவர் பேசின இதையும் பார்ப்போம்
வரப்பு உயரா நீர் உயரும், நீர் உயரா நேல் உயரும்.
பாருங்க. அப்போ ஒருத்தரை மயக்கிறதுக்கு அவங்களை என்னெல்லாம் டெக்னிக்கா பண்ணணுங்கிறது வந்து அரசியல்வாதியினுடைய தந்திரம். ஆனா இந்த இவங்க இவங்க வந்து அதே ஃபார்முலா படி, அதாவது Evangeline paul dinakaran இதே ஃபார்முலா படி சில ட்ரிக்கா சில காரியங்களை பண்றது, புரியுதுங்களா? முன் யோசனை, அதாவது என்ன சொன்னா, ஒரு டீமா ஃபார்ம் பண்ணி இந்திக்காரனை எப்படி ஏமாத்தலாம், பானிபூரிக்காரனை எப்படி ஏமாத்துறது, ஏ கவுமே ஏ கிசான் ரகுதாத்தா அப்படின்னா உடனே சரி ஓகே அப்படின்ட்டு அவனே அஞ்சு ரூபாய்க்கு விற்கான். இந்த அஞ்சு ரூபாயில என்ன பண்ணுவாங்க, இனிமே இந்தி ஜான்கிலேயே ஏக் தபாயே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எதையாவது ஒன்று சொல்லிட்டு பத்தில் ஒரு பங்கு தசமாகத்தை கொடுங்க, இளம் பங்காளர் திட்டம் வச்சிருக்கோம், முதியோர் இளம் பங்காளர் திட்டம், அந்த திட்டம் இந்த திட்டம்னு சொல்லி தீட்டி அப்படி இருந்தால் தான் நீங்கள் அப்படி சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். ஜப காடு, ஜப எண்ணெய், ஜப பேனா, என்னெல்லாம் உருட்டணுமோ இங்கே வச்சு உருட்டிட்டாங்க. உருட்டி ஒரு நாலாயிரம் கோடி ரூபா சொத்தை சேர்த்தாச்சு. இனிமேல் இந்திக்காரன் இந்த என்ன பண்ணுவான், அந்த பலூன் விற்கிறவன், அதுக்கடுத்த முட்டாய் விற்கிறவன், இவங்கள்ட்டெல்லாம் இனிமேல் ஹிந்தி டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி வியாபார கடையை அங்கே கொண்டு போயிட்டாங்க. என்ன Jesus calls அப்படிங்கிற பேரை வச்சு ஒரு வியாபாரம் ஹிந்திக்காரன்ட்ட வியாபாரம் பார்க்க போகிறாங்க. அவனே பாவம், என்ன அவனே ஊர் கடல் தாண்டி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி கழுத பொழப்பு இல்லாமல் இங்கே வந்து பொழைக்கான். அவன் அந்த பொழைப்புலையும் ஒரு இதை எடுக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதெல்லாம் செய்ய போகிறாங்க. Evangeline paul dinakaran எப்படி போக போதோ தெரியல. கிறிஸ்துவை வச்சு ஒரு நல்ல கடவுள், நல்ல ஆண்டவர், உனக்கு விட்டு தரித்திரனுக்கு கொடு, ஏழைக்கு கொடு அப்படிங்கிறார். ஐஸ்வர்யனை பார்த்து இவங்க நாலாயிரம் கோடி ரூபாய் இருக்கு, பலதரப்பட்ட மக்கள் தரையில வாழ்றாங்க, குடிசையில வாழ்றாங்க, இப்படி நிறைய பேர் அவல நிலையில திக்கற்றவர்கள், விதவைகள், இப்படி பலதரப்பட்ட வேறு பயணிக்கிறாங்க, கண் தெரியாதவர்கள் இருக்கிறாங்க, பார்வையற்ற ஊனர்கள், சப்பானி குருடர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் இவங்களெல்லாம் சந்திச்சு ஒன்றும் கொண்டு போக போறது இல்லை. டிஜிஎஸ் தினகரன் ஏதாவது கொண்டு போனாரா? ஒன்றும் கொண்டு போகல. இது நிமித்தம் நம்ம கொண்டு வந்ததும் இல்லை, கொண்டு வரப்போறதும் இல்லை, போக போறதும் இல்லை, ஒன்றுமே இல்லை. பட் என்ன பண்றாங்க இவங்க? அப்படியே சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யாருக்கு தான் உழைக்கிறாங்களோ என்னதான் தெரியல. மனுஷன் விருத வேஷமாய் திரிகிறான், விருதாவாய் உழைக்கிறான். யார் அதை அவைகளை எடுத்துக்கொள்ள போவான் என்பது அவனுக்கு தெரியாது. புரியுதுங்களா? விருதாவா உழைக்கிறோம், புழைக்கிறோம், யார் கொண்டு போவான் தெரியவே தெரியாது. இந்த உலகத்துல நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவர் தந்த கிருபை, அதனால உயிரோட இருக்கோம். இந்த உயிரோடு இருக்கிற நேரத்துல பல பேருக்கு இவங்கெல்லாம் நன்மை செய்யலாம், இப்படிப்பட்டவர்கள் நன்மை செய்யலாம். ஏன் செய்யாம விட்டாங்க? வேதத்தின்படி சொல்லுகிற அவர்கள் வேத வசனத்தின்படி கிரியை செய்யாமல் போனார்களே, அதானே இது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் பிரதிபலிக்கிறேன் என்றால் ஆண்டவர் சொன்ன காரியத்தை தானே நாம இது பண்ணணும். புரியுதுங்களா இல்லையா? ஆண்டவர் சொன்னாரு, காக்கை குருவிகளுக்கெல்லாம் தங்குமிடமும் இருக்கிறது, இந்த மனுஷகுமாரனோ தங்குவதற்கு இடமில்லை, தலை சாய்க்க இடம் இல்லைங்கிறார். அப்படிப்பட்ட ஊ- ஊழியத்தை மூன்று ஆண்டு காலம் செய்தார்கள். அதே பாருங்க, பவுலு பேதுரு எல்லாம் வந்து எங்கெல்லாமோ இது பண்ணிருக்காரு. பவுலை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அஹ், என்ன சொல்றது, ஏரோது ராஜாவுக்கும் அவனுடைய மருமகனுக்கும் ஃபைட் நடக்கு. அப்போஸ்தல அப்போஸ்தல நடவடிக்கைகள்ல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா போர் நடக்கு. போர் நடக்கும்போது பவுலை கொண்டுட்டு போறாங்க, சிறைப்படுத்தி கொண்டு போறாங்க. நூறு பேரா போறாங்க. அப்போ போய்கிட்டு இருக்க நேரத்துல பெரும் காற்று வெள்ளங்கள் வந்து கடலை அடிச்சு கமிழ்த்து போடுது. துண்டு துண்டா சில்லு சில்லா போச்சு, சில்லு சில்லா நொறுக்கிட்டீங்களாங்கிற மாதிரி வெள்ளங்கள் நொறுக்கி போடுகிறது. அப்பவும் அவர் அந்த சில்லு சில்லான ஒரு சில்லு சில்லுன்னு அந்த சில்லுல என்ன பண்றாரு, அப்படியே வாராங்க. தூதர், பணிவிடை தூதர்கள் வந்து சொல்றாங்க, எப்பா நீ வந்து இந்த மாதிரி அஹ், இது பண்ணு, உன்னை ஆண்டவர் நேசிக்கிறாரு, ஆண்டவர் இது பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி நிறைய காரியங்கள் பயணிக்கிறது. தூதர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க, அவங்க எந்த மாதிரியான டெடிகேஷன்ல இருந்தாங்க, அந்த ஊழியர்கள்லாம் எப்படி டெடிகேஷன்ல இருந்தாங்க தானே அஹ், தூதர்களுடைய ஃபோக்கஸ்லாம் நமக்கு தெரியும். புரியுதுங்களா இல்லையா? இப்போ ஒண்ணும் இல்லை, இயேசுவானவர் நாற்பது நாள் உபாசம் போடுறாரு, உபாசத்துல இருக்கிறாரு. இயேசு அதாவது ஆவியானவரால் நடத்தப்பட்டு வனாந்தரத்துக்கு போறாரு. அப்போ வனாந்தரத்துக்கு போகும்போது பிசாசானவர் மூன்று முறை சோதிக்கிறான். அதுல மகா, அதாவது கடைசியா சொல்லலாம், மகா மகா நகரத்துக்கு அவனுக்கு கொண்டு போய் கொண்டு போய் இதெல்லாம் எனக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது, என்னை தாழ பணிந்தால் உனக்கு இவைகளெல்லாம் தருவேன், எனக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டை உருட்டா. நூ- நூதன போதனை கொடுப்பா, எனக்கு பின்னாலே போ சாத்தானே அப்படின்னு சொல்றார். சில காரிய காரியங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தூதர்கள் அனைவரும் வந்து என்ன பண்றாங்க, பணிவிடை செய்றாங்க, உற்சாகப்படுத்துறாங்க. பரலோக ராஜ்யத்தை குறித்து இது பண்ணுவதற்கு வைக்கிறதுக்கு உற்சாகப்படுத்துறாங்க. அதுக்கு அடுத்தாக்குல அவர் மரணிக்க போகிறார், சிலுவைக்கு அடிக்கப்பட போகிறாரு. அப்போ வந்து அவர் சொல்றாரு, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் நீங்கும்படி செய்யும், அது என்னுடைய சித்தம் இல்ல உம்முடைய சித்தமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தேவதூதர்கள் அவங்கள்ட்ட வந்து அஹ், நீங்க செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி உபசரிக்கிறாங்க. அவரை என்ன சொல்றது, ஒரு மோட்டிவேட் பண்றாங்க. பண்ணிட்டு அந்த இரவே காட்டி கொடுக்கப்படுகிறார் யூதாஸ் காரியத்தின் நிமித்தமாக அவர் போகிறார். சரி, அடுத்ததாக தூதர் யாருக்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னா, காபிரியேல் தூதுவன் நற்செய்தி அறிவிக்க வராரு. யார்கிட்ட? மேய்ப்பர்கள்ட்ட சொல்றாங்க. அதுக்கு அடுத்தாக்குல யார்கிட்ட எ, முதல் முதலா சொல்றது யார்கிட்ட அப்படின்னா மரியாள். மரியாளே பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய வயிற்றுல இயேசு கிறிஸ்து என்னும் ரட்சகர், உலக ரட்சகர் பிறப்பாரு, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக அப்படின்னு முன்னிறுத்தி தூதர் வந்து சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு மரியாளுடைய தன்மை, மரியாளுடைய தேவ பக்தி, அப்படிப்பட்டதான ஒரு டெடிகேஷன் அவங்கள்ட்ட இருந்தது. அதனால தேவதூதர்கள் வந்தாங்க.
இவங்க என்ன டெடிகேஷன் இருந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவில்லை. எல்லாம் ராஜரீக, அதாவது ராஜா ராஜா எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி தான் இவங்களுடைய லக்ஸுரியான வாழ்க்கை இருக்கு. நிறைய காரியங்கள் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு பதிவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க, அதுலேயும் சம்பாத்தியம் வருது. எல்லா பக்கமும் அவங்களுக்கு சம்பாத்தியம். காருண்யா இன்ஸ்டி யூனிவர்சிட்டியில் சரியான சம்பாத்தியம், பல காரியங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு கனடாவில் கனடாவையே வாங்கலாம், இவ்வளவு சொத்தையும் விற்று கர்நா என்ன சொல்றது கனடாவையே விலைக்கு வாங்கலாம், அந்த அளவுக்கு துட்டு வச்சிருக்கிறாங்க. அங்கே போய் உருட்டை உருட்டுன்னு உருட்டுறாங்களே, தேவதூதர்கள்லாம் வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நூதன உருட்டை இயேசு கிறிஸ்துவை புறஜாதிகளில் தூசிக்கும்படி நடந்து கொண்டார்கள். இவர்கள் ஊழியர்கள் அல்ல, தனக்கானவைகளையே யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். புரியுதுங்களா? அப்போ இங்க இருக்கக்கூடிய பார்த்து கொண்டிருக்கிற சபை மக்கள், உங்களுக்கு ஒரு வீடு வேணும், ஒரு வாசல் வேணும், ஏற்படுத்தி தாரோம், எல்லாருக்கும் செய்கிறோம், நாங்கள் எல்லாம் வாங்குறோம், வாங்கி எந்த நகரம்லாம் கஷ்டப்பட்ட நகரமா இருக்கு, இந்த நகரத்துக்கெல்லாம் நாங்கள் வீடு கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு செய்யலாம்ல? செய்ய மாட்டீங்க. அடுத்தது பாருங்க, லாரன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நடிகர், இன்னைக்கும் எத்தனை ஒரு நூறு பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு. ஒரு சாதாரண நடிகர், புற பண்புல இருக்கக்கூடிய அவரே வீடு கட்டி கொடுத்துருக்காரு. இப்போ நீங்களாம் செய்யலாமே, கோடிக்கணக்கில் வச்சிருக்கீங்களே, செய்யலாமே. செய்ய மாட்டீங்க. ஏன்னா அந்த பண்பு உங்களிடத்தில் இல்லை. சார், அடுத்ததாக